தம்பி டீ இன்னும் வரல.
ஓ ஓ, வா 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 லாரிலா வா. ஜேசிபி எங்க? இன்னைக்கு எத்தனை லோடு ஏத்தணும்? பத்து லோடு. சரி சரி, எல்லாம் ஏத்தி ஏத்தி எல்லாம் சீக்கிரம் ஏத்தி, இன்னைக்கு சீக்கிரம் எல்லாத்தையும் முடிச்சு விடணும். இன்னைக்கு எல்லா லோடும் ஏத்தணும். போ போ, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. ஆ
மேடம்
ஹலோ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க தான் இங்க சட்டவிரோதமா மணல் கடத்துறதா?
தெரியல
சார், இந்த மாதிரி இவங்க மண்ணெல்லாம் அள்ளிட்டு போறதுனால பொதுமக்களுக்கு எவ்வளவு லாஸ் தெரியுமா சார் நடக்குது?
கரெக்ட் மேடம்.
எவ்வளவு ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க சார் இவங்க சட்டவிரோதமா. இவங்க மேல நடவடிக்கை எடுங்க சார்.
உடனே அரெஸ்ட் பண்ண சொல்றேன் மேடம்.
ஆ
பா வாங்க, அரெஸ்ட் பண்ணுங்க அவரை.
மேடம், ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். ஜி தோ ஜி, இது மாதிரி வந்திருக்காங்க. ஆ பேசுங்க பேசுங்க மேடம், ஒரே நிமிஷம் பேசுங்க மேடம்.
பேசு பேசு
ஹலோ,
ஹலோ பேட்டி, பேட்டி டேம் டெபுட்டி சிஎம் அஜித் பார், அஜித் பார்.
யார் சார்? சொல்லுங்க சொல்லுங்க சார், சொல்லுங்க.
கியா பேட்டி, அங்கே ரைடெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ம்
யார் எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா? உடனே எல்லாம் பேக்கப் பண்ணு, கிளம்பு.
சார் சார் இங்க இந்த மணல் திருட்டுல எவ்வளவு கோடி ஊழல் நடக்குதுன்னு எனக்கு தெரியும்.
ஓகே டீகே. ஏ ருக்கோ
இதுல நீங்களும் சம்மந்தப்பட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். எதுக்கு சார் இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
ருக்கோ ருக்கோ, நீ எனக்கு ஏதோ சொல்ல வேண்டாம், நான் பாத்துக்கிறான். ஆ, அதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சால்தான் நீ என்ன பண்ணு, இது டெபுட்டி சிஎம் ஆர்டர், உடனே ரைடே ஸ்டாப் பண்ணு, எல்லா டாக்குமெண்ட்டும் அங்கேயே கொடுத்துட்டு உடனே பேக்கப் பண்ணிட்டு உடனே கிளம்பு, இது டெபுட்டி சிஎம் ஆர்டர்.
சார் இருங்க சார், நீங்க சொல்றதெல்லாம் ஓகே தான். ஆனா ஒரு நாளைக்கு நாலு பேர் இந்த மாதிரி மாட்டிக்கிட்டா நான் சிஎம் பேசுறேன், நான் டெப்டி சிஎம் பேசுறேன், சிஎம் பையன் பேசுறேன்னு கால் பண்ணி என்கிட்ட பேசுறாங்க. இது உண்மையா பொய்யான்னு தெரிய மாட்டேங்குது. நீங்க என்ன பண்ணுங்க, நேர்ல வாங்க பேசிக்கலாம்.
ஓஹோ, ஆஃப்டர் ஆல் நீ ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, என்ன டெபுட்டி சிஎம்ஏ ரூல்ஸ் பண்றியா? நான் உன்னை நேர்ல வந்து சொல்லணுமா?
ஆ
ஓ ஓகே ஓகே, நான் உன்னை உண்மையிலே ஆக்ஷன் எடுக்கும், உண்மையில நடவடிக்கை எடுக்கும். என்ன நடக்குதுன்னு பாரு, நீ பாரு, நான் யாருன்னு காட்டுறேன், என் பவர் காட்டுறேன், வா. ஆ
மேடம்.
புடி.
நம்ம தேவையில்லாத வேணாம் மேடம். டெபுட்டி சிஎம் பேசுறாருன்னா அப்புறம் போயிடுவோம் மேடம். வேணாம் மேடம், வாங்க மேடம்.
சார் இவர் ஒன்றும் லேசுப்பட்ட ஆள் இல்ல சார்.
ஆ
கிட்டத்தட்ட எழுபதாயிரம் கோடி ஊழல் வழக்கு இருந்தது இவர் மேல.
இவரா?
ஆமா, அப்புறம் இந்த பிஜேபி போய் நீ எங்க கூட வந்துரு கட்சியை உடைச்சிட்டு, இல்லைன்னா நாளைக்கே நடவடிக்கை எடுப்போம் அப்படி இப்படின்னு அந்த ரெய்டெல்லாம் வச்சு மிரட்டினதுனால கட்சியை உடைச்சிட்டு வந்து இங்க சேர்ந்துட்டு இப்ப வாஷிங் மிஷின்ல எப்படி அழுக்கு ட்ரெஸ்ஸை போட்டு எடுத்தா வெள்ளையாயிடும், அந்த மாதிரி கட்சியில இவர் சேர்ந்து அடுத்த நாளே இவர் மேல இருந்த ஊழல் வழக்கு எல்லாமே ஃபேக்கு அப்படின்னு அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டாங்க.
ஆ ஆ
இப்ப இவர் நல்லவர் ஆயிட்டாரு, ஊழல் பண்ணாத மனுஷன் ஆயிட்டாரு. இவரெல்லாம் பாத்துக்கலாம் சார், நான் நேர்மையா தான் இருக்கேன் அதிகாரி, எனக்கு எந்த பயமும் கிடையாது. என்ன முடிஞ்சா டிரான்ஸ்பர் தானே மாத்துவாங்க, மாத்தினா மாத்திட்டு போட்டு நான் பாத்துக்கிறேன்.
ஆ
இவரை அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
சரி மேடம், வா வா வா.
ஓ, இன்னைக்கு நாள் என்ன எப்படி கஷ்டமா இருக்கு.
சார் என்னாச்சு, என்ன ஒரே புலம்பலா இருக்கு?
ஐயோ மேடம், ஒரு இது நடக்குது, ரைடு போயிட்டு வாங்கன்னு மேலதிகாரி சொன்னாங்க.
ஆ ஆ
சரி ஏதோ ஒரு சின்ன விஷயமா இருக்கும்னு போனா போலி டோல்கேட் நடத்திருக்காங்க மேடம். ஒன்றரை வருஷமா நடத்திருக்காங்க. அந்த டோல்கேட்டை தாண்டி அவ்வளவு ஹையர் அபிஷியல்ஸ் எல்லாரும் போயிட்டு வர வந்திருக்காங்க. கொள்ளை அடிச்சிருக்காங்க மேடம் போலி டோல்கேட்டை நடத்தி.
சார் நீங்க போலி டோல்கேட்டுக்கு சொல்றீங்க, நான் ஒரு கேஸ் பார்த்தேன், போலி ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்திட்டு இருக்காங்க சார்.
ஆ என்ன? ஐயோ மேடம், அது பரவாயில்ல, போலி போலீஸ் ஸ்டேஷன் நடத்துறாங்க, போலி ஸ்கூல் நடத்துறாங்க, எல்லாம் கொண்டு போய் கேஸ் ஃபைல் பண்ணி கோர்ட்டு கொண்டு போகணும் மேடம்.
ம்.
கோர்ட்டு கொண்டு போறீங்களா?
ஆ ஆமா சார், நம்ம இது பக்கத்துல ஒரு டிவிஷன்ல இருக்கும்ல.
எந்த கோர்ட்டு கொண்டு போக போறீங்க சார்? பார்த்து கொண்டு போங்க. போலி கோர்ட்டை நடத்திட்டு இருக்காங்க இங்க.
என்னடா வடக்குது, எல்லாமே போலியா?
போலி சார், இன்னும் சுத்தமா முடியல சார்.
என்ன
இது என்ன நாடு, இந்த நாடு எங்க போய்கிட்டு இருக்கு ஒண்ணும் புரியல சார். எல்லாம் போலியா இருக்கு
சார் நாடுன்னு தான் சார் எனக்கு புரியுது, ஒண்ணு ஞாபகம் வருது.
ஆ
ஆ.
போலி எம்பசி நடத்திக்கிட்டு இருக்காங்க சார். இல்லாத நாட்டுக்கு விசா தரேன்னு நடத்திக்கிட்டு இருக்காங்க சார். இப்பதான் போன வாரம் தான் அரெஸ்ட் பண்ணி காது மேல ஒண்ணு உள்ள வச்சு அனுப்பி உட்கார வச்சேன்.
சார்,
நாலு சேரை போட்டு நீதிமன்றம் நடத்துறாங்க. ஒரு அரசாங்கம் மட்டும்தான் மேடம் நடத்தல, வடக்குல எல்லாமே நடக்குது மேடம்.
ஆஹா.
ஏன் சார் நீங்க வேற
ஹலோ சார், மேலதிகாரி.
பேசுங்க. என்னாச்சு?
என்னாச்சு சார்?
சார், இந்த பொருளாதாரம் இப்படியே போச்சுன்னா இந்திய பொருளாதாரம் எப்படி ஆகும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். போலி ஐநூறு ரூபா நோட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க சார்.
ஐநூறு ரூபாய்
ஐநூறு
ரிசர்வ் பேங்க் நடத்திக்கிட்டு இருக்காங்க சார். ஐயோ, போய் உடனே சீஸ் பண்ண சொல்றாங்க.
என்ன சார் சொல்றீங்க?
ரைடு போவீங்களா? வாங்க எல்லாரும் போவோம் வாங்க
போ.
அச்சா குவாலிட்டிக்கா நோட் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு. சூப்பர் மிஷின்னா சூப்பர் மிஷின்
வாங்க வாங்க. டேய் என்னடா, என்ன மேடம் கலர் மிஷின் எல்லாமே போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
என்ன இவ்ளோ தைரியமாவா?
டேய் என்னடா கள்ள நோட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க?
சார். இது ஒரு ஃபேமிலி பிசினஸ், குடிசை தொழிலா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
குடிசை தொழிலா? என்னடா கள்ள பருப்பி குடிசை தொழில் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏண்டா உங்களுக்கு எல்லாம் மனசாட்சியே இல்லையாடா? ஏழைங்க என்னைக்காச்சும் ஒரு நாள் தான்டா வாழ்க்கையில ஐநூறு ரூபா நோட்டே பாக்குறாங்க.
ஆ
ம்.
அதுவும் போலி நோட்டு, இது செல்லாதுன்னு சொல்லிட்டா அவங்க எங்கடா போவாங்க? இப்படி அநியாயம் பண்றீங்களாடா.
சார் இது ஏழைங்களுக்காக தான் அடிக்கிறது. இதை ஒரு வாட்டி நம்ம க மார்க்கெட்ல விட்டோம்னு வச்சோங்களேன், என்னால இதை திருப்பி கண்டுபிடிக்க முடியாது சார்.
அவ்வளவு பக்கம் ஒரிஜினலா இருக்கு.
அவ்வளோ அவ்வளோ ரிசர்வ் பேங்கே க கண்டுபிடிக்க முடியாது சார்.
பக்காவா இருக்கு சார்.
ஆ
சார் இப்படி பண்றதுனால நாட்டுல எவ்வளவு பணவீக்கம் வரும்னு தெரியுமா உனக்கு?
ஓ, இவங்க அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க இவனுங்க. தற்கூரிங்க டேய், எல்லாமே நடத்திட்டீங்கடா. ஸ்கூலு, காலேஜ், ஹாஸ்பிட்டல், போலி வாக்கு, ஸ்கூல், போலீஸ் ஸ்டேஷனு எல்லாம் நடத்திங்க. ரிசர்வ் பேங்க் அடிச்சிட்டீங்களாடா. மக்களே, இவங்க இன்னும் போலியா உருவாக்காது நாடாளுமன்றம் மட்டும்தான்.
சார் ஐடியா கொடுக்காதீங்க சார், அதே ஆரம்பிச்சிருவானுங்க.
ஆமா, ஏய் ஏய் ஸ்டேஷன் வாடா.
சார் சார் ஸ்டேஷனுக்கு தான் எல்லாமே மாசம் மாசம் கொடுத்துட்டு தான் இருக்கு.
ஆமா ஆமா, லோக்கல் ஸ்டேஷன் தெரியாமலா போயிருக்கோம்.
ஆ உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, சேர்த்து
ஆ
எங்களுக்கு என்ன வேணும்னா இந்த குஜராத் மாடலை தயவு செய்து தமிழ்நாட்டு கொண்டு வந்துடாதீங்க.
கொடுத்துறோம்.
உங்க காலில் விழுகிறோம்.
ஆமா.
வா ஸ்டேஷன் போ போ போ.
வா.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.